திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் எழுந்தால் துயில் உணருங்கால் நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். சிவாய நம என ஐந்தெழுத்து மந்திரத்தை அருமையாக சொல்லுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள், அருமையாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருவாட்போக்கி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருவாட்போக்கி என்றால் யாருக்கும் தெரியாது. அது ரத்னகிரி என்றால் எல்லாருக்கும் தெரியும். ரத்னகிரி எங்கே இருக்கிறது? திருச்சி மாவட்டத்திலே குளித்தலை தொடர்வண்டி நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது திருவாட்போக்கி. மாணிக்கம் வேண்டி வந்த வடநாட்டு வேந்தன் ஒருவனுக்கு இறைவன் ஒரு நீர்த்தொட்டி ஒன்றை காட்டி அதை காவிரி நீரால் நிரப்பு என்று கட்டளையிட்டான். வேந்தனும் முயன்று முயன்று முடியாதது கண்டு இறைவன் மீது தன் வாளை ஓச்ச இறைவர் அவ்வாளை போக்கி ரத்தினத்தை கொடுத்தார். அதனாலதான் வாட்போக்கி என்று பெயர் பெற்றது என்று கூறுகிறார்கள். இறைவன் இரத்தனகிரிநாதர், இறைவி கரும்பார் குழலி அம்மை. தீர்த்தம் காவிரி தீர்த்தம். அகத்தியர், இந்திரர் முதலியோர் பூசித்து பேறு பெற்ற திருத்தலம். அகத்தியர் உச்சிக்கால வழிபாடு செய்தார். அதாவது மத்தியான தரிசனம் பெற்றதினாலே இங்கே உச்சிக்கால வழிபாடு மிகச்சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். வாட்போக்கியில், ரத்னகிரியில் சுவாமிக்கு மத்தியான சுந்தரர்னு ஒரு பேர் உண்டு. மத்தியான சுந்தரர். இத்திருத்தலத்தை வழிபட வந்தவர்கள் இங்கு இந்திரனால் உண்டாக்கப்பட்ட வேப்ப மரத்தையும் இறைவரையும் வழிபட்டு திரும்பும் பொழுது வைரவீர பிரிவர் என்று வீரபாகுவையும் வணங்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். அப்பர் அருளிய பதிகம் ஒன்று மட்டும் உண்டு. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. திருவாட்போக்கி ஞான அரசு திருப்பழையாறை வடதளி வணங்கி திரு ஆனைக்காவிற்கு செல்லும் பொழுது பொன்னியினுடைய இரண்டு கரையிலும் உள்ள சிவத்தலங்களையெல்லாம் வணங்கி திருவாட்போக்கியிலே பாடி பரவியது இந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பாடல் நான்காவது பாடல், 86வது பதிகம், ஐந்தாம் திருமுறை. கூற்றம் வந்து குமைத்திடும் போதினால், கூற்றம் வந்து குமைத்திடும் போதினால் தேற்றம் வந்து தெளிவுறலாகுமே. ஆற்றவும் அருள் செய்வாட்போக்கிபால் ஏற்று மின் விளக்கை இருள் நீங்கவே. ரொம்ப அருமையான ஒரு பாடலாக பாடுறார். விளக்கை ஏற்றணுங்கிறார். எதுக்கு? இருள் நீங்க விளக்கை ஏற்று. அதாவது யமன் வந்து அழிந்திடும் போதிலே முடிவு வந்து தெளிவுறல் ஆகாது. அப்போ ஆகாது. மிகவும் அருள் செய்யக்கூடியவன் வாட்போக்கியிலே உள்ள இறைவன் ரத்னகிரீஸ்வரன். அப்படிப்பட்ட இறைவனிடத்திலே இருள் நீங்க விளக்கு ஏற்றுவாயாக என்று பாடுகிறார். தேற்றம் தேற்றம் என்பது இங்கே உறுதி, அதாவது தெளிவு. விளக்கு என்றால் அறிவு, இருள் இங்கே அறியாமை. ஆற்றவும் ஏற்றும் என்கிறார். ஆற்றவும் ஏற்ற, உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு விளக்கை ஏற்று. ஆற்றவும் என்றளவு இறை ஒளியை உள்ளத்திலே ஏற்றுங்கள்னார். அதுதாங்க இருள் நீங்க விளக்கு. இருள்ங்கிறது அறியாமைங்கிற அந்த இருளானது நீங்கிறதுக்கு உள்ளத்திலே விளக்கை ஏற்றுங்கள் என்கிறார். அறியாமையாகிய இருட்டு கெட வேண்டும். திருச்சிற்றம்பலம். விளக்கு எது என்ன? சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவா என்னமா என்று சொன்னான். அப்ப விளக்கு குற்றம் வந்து குமைத்திடும் போதினால் தேற்றம் வந்து தெளிவுறலாகுமே.
ஆற்றவும் அருள் செய்வாட்போக்கிய ஏற்றுமின் விளக்கை இருள் நீங்கவே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் திருவாட்போக்கி செல்வோம். அங்கு உள்ள அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சுரும்பார் குழலி அம்மை உடனமர் ரத்தனகிரிநாதரை வணங்கி நம்முடைய வினையெல்லாம் நீங்க சிவ ஒளியை ஏற்றி உள்ளத்திலே உள்ள அறியாமையை போக்கி நலம்பட வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.